நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொளிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்பெற முடியும். அதாவது நம்ம கையை பற்றி மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். அனைத்து விஷயங்களும் இப்போ ஒவ்வொரு காணொலியுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கங்க. கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கிட்டு படிச்சீங்கன்னா சிறப்பாக படித்து வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு, அதாவது கையை பார்த்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க புரியலன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்றைய தலைப்பு என்னவென்றால் திருமணம். திருமணம் வாழ்க்கை எப்படி, திருமணம் எப்படியெல்லாம் திருமணம் நடக்கப் போகிறது, அந்த திருமண ரேகை, திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் A to Z, பிரிவு, அதாவது விவாகரத்து, நல்ல காதல் திருமணம், கலப்பு திருமணம், எப்படியெல்லாம் திருமணம் நல்ல விதமாக நடக்கும், சீக்கிரம் திருமணம் நடக்குமா, மத்தியத்தில் திருமணம் நடக்குமா, லேட்டாக திருமணம் நடக்குமா, திருமணமே நடக்காதா, திருமணம் நடந்து விபத்து நடக்குமா, வாழ்க்கை துணை மரணம் அடையுமா, விபத்தில் அடையுமா, எல்லா டீட்டெயிலும் A to Z இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா மிக விரிவாக எத்தனை திருமணம், எத்தனை தொடர்பு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் சொல்ல போறேன். பாருங்க, வாங்க போர்டுக்கு வந்துருவோம். இப்ப திருமணம்னு எடுத்துக்கிட்டாக்க இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, குருமேட்டுக்கு செல்லக்கூடியது இறுதி ரேகை. இந்த புதன் மேடு இருக்கு இல்லையா, சுண்டு விரல், சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் ரேகை, இந்த கீழே ரேகை இருக்குல்ல, புதன் மேட்டுக்கு சைடில் இறுதி ரேகை வரைக்கும் இதுல வரக்கூடிய கோடுகள் தான் திருமணத்தை குறிக்கக்கூடிய கோடுகள். திருமணத்தை மட்டும் குறிப்பதல்ல, தொடர்பு, காதல் எல்லாத்தையும் குறிக்கிறது. உங்க வாழ்க்கையில எத்தனை பேரை நீங்க நினைச்சிருக்கீங்கிறது முதற்கொண்டு இங்க வந்துடும். சரிங்களா? இப்ப விதியும் இருக்கு, விதி விலக்குகளும் இருக்கு. திருமணம் நடப்பதற்கு விதி என்ன, விதி விலக்கு என்ன, தவறு என்ன, நல்லது கெட்டது, A to Z எல்லாமே சொல்ல போறேன். நல்லா கவனமா பாருங்க. முழுமையா பாத்தீங்கன்னா நீங்க கையை பார்த்து ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு திருமணம் ஆனோம்னா வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க. ஒரு சில பேருக்கு திருமணம் ஆனோம்னா டவுன் ஆயிடுவாங்க. ஒரு சில பேர் திருமணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு வாழ்க்கை துணை இறந்து விடும். ஆக்சிடென்ட்ல இறந்துடலாம், இல்லைன்னா வியாதி வந்து இறக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கையை பார்த்தே கண்டுபிடிக்கலாம். மிக எளிமையாக கையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். முதல்ல திருமணம் எந்த வயதில் நடக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த இறுதி ரேகை இருக்குல்லையா, இறுதி ரேகை பக்கத்துல இப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இறுதி ரேகை பக்கத்துல கோடு வந்ததுன்னா 18 டு 21, 18ல இருந்து 21க்குள்ள திருமணம் நடந்துரும். அதுக்கு மேல இருந்ததுன்னா 21ல இருந்து 25, ரெண்டாவது கோடு இருக்கு இல்லையா, 25. அதுக்கப்புறம் மூணாவது கோடு 30 டு 35, 30ல இருந்து 35க்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கு அப்புறம் வர்றது 40 டு 50. சரிங்களா? இதை வந்து இந்த இறுதி ரேகையிலேருந்து இந்த கோடு இது வரைக்கும் 70 வயசாக கணக்கு பண்ணிக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை 70 வயது, அதை வச்சு தான் கணக்கு பண்ணி தான் பண்ணணும். இப்போ இது வந்து 40 டு 50 இதுக்கு மேலே வந்ததுன்னா, ரேகை வந்ததுன்னா அது வந்து காதல் நிகழ்வு தொடர்பாக இருக்கும். 50 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணி எதுவும் நடக்க போகிறது கிடையாது. ஒரு சில பேர் 60 வயசு கூட கல்யாணம் நடக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 70 வயசுல கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது கல்யாணமாகவும் இருக்கலாம், தொடர்பாகவும் இருக்கலாம். இதில் உள்ள ரேகை எல்லாமே தொடர்புகள், நட்பு, அதாவது தொடர்பு, நட்பு, காதல், அன்பு, பாசம். இந்த பாச ரேகை பாசத்தை குறிக்கக்கூடியது. இந்த புதன் மேடு புத்திசாலியான மேடு. புதன் மேட்டுக்கு சைடுல இந்த இருதய ரேகை பாசம், அன்பு, காதலை குறிக்கக்கூடியது. இந்த காதலுக்கு பக்கத்துல, அறிவுக்கு பக்கத்துல வரக்கூடியது தார ரேகை, திருமண ரேகை, களத்திர ரேகை, எத்தனையோ பேர் இருக்கு. அதுல முக்கியமா திருமணம் எப்ப நடக்குங்கிறது இது விதி. இதுல விதி விலக்கும் இருக்கு. அந்த 18 டு 21ல கல்யாணம் முடிஞ்சது, எனக்கு சின்ன வயசுலேயே இருக்கு சார், கல்யாணமே முடியல சார் அப்படின்னு கேட்கறாங்களா, அதான் விதி விலக்கு. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம அலசி ஆராய போறோம். இப்போ ஒருத்தருக்கு 18 டு 21ல கல்யாணம் ஆகணும்னு இருக்கு. ஆனா அவருக்கு கல்யாணம் நடக்கிறது எப்போ நடக்குது? 30 வயசுல நடக்குது. ஏன், என்ன காரணம்? அதே மாதிரி ஒருத்தருக்கு 30 வயசுல கல்யாணம் நடக்கணும்னு சொல்றோம். அவருக்கு சார் எனக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு சார், 23 20லேயே கல்யாணம் ஆயிடுச்சு சார் அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இப்போ நான் சொன்னது விதி. விதி விலக்கு என்னன்னா, சீக்கிரமா எப்படி கல்யாணம் நடக்கும், லேட்டா எப்படி கல்யாணம் நடக்கும் பார்த்துக்கலாம். சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்னா இந்த சுக்கிரன் மேடு நல்லா இருக்கும். சுக்கிரன் தான் ஆசை, காதல், அன்பு, இதுக்கு சொந்தக்காரர் களத்திரக்காரன் சுக்கிரன், எல்லாருமே தெரியும். அதே மாதிரி செவ்வாய் மேட்டை பார்க்கணும். ரெண்டு செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். இது செவ்வாய் தான் ஆண்மைக்கு சொந்தக்காரர். வீரம், வீரியம் இதெல்லாம் இருக்கணும்னா அந்த செவ்வாய் மேடு நல்லா இருக்கணும் சார். செவ்வாய் மேடு நல்லா இருந்தால் தான் அந்த வீரம், வீரியம், நடுக்கம் இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு நடுங்குவாங்க, கோழையா இருப்பாங்க. இந்த செவ்வாய் மேடு சரியில்லைன்னா கோழையா இருப்பாங்க. ஒரு பெண்ணை கண்டோடனே தொட தொடன்னு உதறும். அவங்களுடைய ஒரு உருவங்களை நிர்வாணமாக பார்த்துட்டாக்க அப்படியே கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அந்த பயம் வந்துடும். இந்த செவ்வாய் தான் அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம். வீரம், வீரியம், ஒரு ஆண்மைத்தனம் இந்த செவ்வாயுடையது.
ஆசை, காதல், காமம் இதெல்லாம் சுக்கிரனுடையது. சந்திரன் வந்து மனம். சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னா இந்த சுக்கிர மேட்ல மேல் நோக்குன செல்வாக்கு ரேகைகள் எந்த வயதில் ஆரம்பம் அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு முக்கியமா இப்ப நான் சொல்றதுக்கு எல்லாமே அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனுபவம், கணிதம் கரெக்டா கணிக்கணும். அனுபவம் இருந்தால்தான் கணிக்க முடியும். நீங்க பார்த்துட்டே இருங்க, நம்ம காணொலியை பாருங்க, கண்டிப்பா நீங்கள் பெரிய மிகப்பெரிய மேதையாக முடியும். இப்ப நம்ம சுக்கிர மேட்ல இந்த மாதிரி மேல் நோக்குன ரேகைகள் இருந்தால் அது செல்வாக்கு ரேகை. சுக்கிர மேடு நல்லா இருந்து செல்வாக்கு ரேகை இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். ஒண்ணு. ரெண்டாவது, சந்திர மேட்ல இருந்து விதி ரேகைக்கு ஒரு ரேகை கனெக்ஷன் ஆச்சு, இல்ல சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி விதி ரேகையோட கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சிடும். லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜாதி மதம் விட்டு மாறி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கல்யாணம் பண்றதுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதை மாதிரி சுக்கிரன் மேடு சம்மந்தப்படணும், செல்வாக்கு ரேகை இருக்கணும், சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகணும், இல்லைன்னா விதி ரேகையோட சந்திரன் ஜாயிண்ட் ஆகணும், சந்திரன் மனம் சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். அப்படி இல்லைன்னா இந்த சுக்கிர வளையம்னு ஒன்று வரும் பாருங்க. இது சுக்கிர வளையம், இப்படி வந்தாலும் சுக்கிர வளையம், இப்படி வந்தாலும் சுக்கிர வளையம், சந்திரமேட்டை சுத்தி வரும் சுக்கிர வளையம். இந்த சந்திரமேட்டை சுத்தி சுக்கிர வளையம் வரவங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது மனம், இது ஆசை. ஆசையும் மனமும் சேரும்போது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது வந்து சுக்கிர வளையம் தான், இதுவும் சுக்கிர வளையம் தான். இந்த சுக்கிர வளையம் வரவங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. செல்வாக்கு ரேகை இருக்கணும், சந்திரமேட்டுல இருந்து ரேகை இருக்கணும், இல்லைன்னா அந்த சந்திரமேட்டுல சுக்கிர வளையம் இருக்கணும். இவங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதாவது ரேகை 30 வயசுல வருதுனாலும் சீக்கிரமா கல்யாணம், 30 வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது வந்து நிறைய கையை ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். இது மாதிரி சீக்கிரம் கல்யாணம் நடக்கிறது. ஒரு சில பேருக்கு கல்யாணமே லேட் ஆகும் சார். கல்யாணம் லேட் ஆகுறதுக்கு என்ன காரணம்? இந்த சுக்கிரமேடு கொஞ்சம் டம்மியா இருக்கும், சமமா இருக்கும், ஆசை குறைவா இருக்கும், செவ்வாயும் கொஞ்சம் டல்லா இருக்கும். சரிங்களா? இந்த சுக்கிர வளையமும் இருக்காது, சுக்கிர வளையம் இருக்காது. இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இதுல பாதி அப்படி வரும். பாதியா வந்து வச்சுக்கோங்க, ஆயில் ரேகை சின்னதா, அதாவது ஆயில் ரேகை சுக்கிரமேட்டை பாதியா வெட்டி வரும். அப்ப இவங்களுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லாத நிலையை குறிக்கும். லேட்டா கல்யாணம் ஆகிறதுக்கு இது ஒரு காரணம். திருமணமாகியும் சரியில்லாம போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. இதை சொல்லணும்னா 10, 100, 1000 காணொலி கூட போடலாம். உங்களுக்கு விரிவா சின்னதா சுருக்கமா விரிவா பண்ண போறேன், சொல்ல போறேன், நீங்க கேட்டுங்க. இதுல இந்த சுக்கிரமேடு அதிகமா இருந்தாலும் சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும் ஒண்ணு. ரெண்டாவது, இதுல செல்வாக்கு ரேகை இருந்தாலும் சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும். இதுல சுக்கிர வளையம், சந்திரமேட்டு பக்கம் சுக்கிர வளையம் இருந்ததுன்னா சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும். இதெல்லாம் பார்த்துங்க, இதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அதே மாதிரி இந்த விதி ரேகை சந்திரமேட்டுல இருந்து ஆரம்பிக்கிறதும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். அவங்க சொன்ன அதாவது ரேகை வர்றது 30 வயசுல வருது, அவங்க 23, 20லயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பேருக்கு ஒரு சில பேருக்கு லேட்டா கல்யாணம் ஆகுது. ஏன்? இந்த ரேகை செல்வாக்கு ரேகை இருக்காது, இந்த சந்திரமேட்டு ரேகை இருக்காது, சுக்கிர வளையம் இருக்காது. இது இல்லாத போது கொஞ்சம் லேட் ஆகும். ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும், ஆசை நிறைய இருக்கும், சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். சரிங்களா? இது மாதிரி தான் நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ ஒரே சமயத்தில் ஒரே மாதிரி ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு திருமணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு சில பேருக்கு நடந்திருக்கு. அதுக்கு ரெண்டு திருமணம் நடக்கிறதுக்கு சுக்கிரமேட்டை பார்க்கணும். சுக்கிரமேட்டில் வளைகுறி இப்படி குறுக்க இருக்க ரேகை இருக்கான்னு பார்க்கணும். சுக்கிரமேடு நல்லா இருந்து சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்து இந்த பெருக்கல் குறி கையில கண்ட பக்கம் நிறைய இருக்கும். அப்போ ரெண்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு சில பேருக்கு 2-3 ரேகை இருக்கும் சார். ஆனா கேட்டோம்னா எனக்கு திருமணமே ஆகலைம்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கையை பார்க்கணும், முழுமையா கையை பார்க்கணும். கையை பார்த்துட்டு சுக்கிரமேடு டல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும். அதாவது ஒரு மலர் விட்டு மலர் வண்டு வண்டு போயிட்டு இந்த மலர்ல இருக்கும், டக்குன்னு அந்த மலருக்கு போகும். அதே மாதிரி மலர் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறவங்க அந்த டேஸ்ட் அவங்களுக்கு நிறைய வண்டுகளை நிறைய இந்த வண்டு வந்து நிறைய தாமரை பூ போய் தேர்ந்தெடுக்குது இல்லையா? அதே மாதிரி எண்ணக்கூடிய எண்ணம் உள்ளவர்கள் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஒன்று. ஒரு சில பேருக்கு இந்த திருமண ரேகை என்ன மேல் பக்கம் இப்படி வளைஞ்சிருக்கும். இந்த திருமண ரேகை மேல் பக்கம் வளைஞ்சிருந்தா திருமணம் செய்ய மாட்டாங்க. இதுல வளையாமையே ஒரு திருமணம் செய்யாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு சுக்கிரமேட்டை பார்க்கணும், செவ்வாய் மேட்டை பார்க்கணும், இந்த ரேகைகள்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தோம்னா திருமணம் நடக்காத நிலையை கண்டுபிடிச்சிடலாம். உடலுறவோட நின்று போயிருதா, அதை நட்போட நின்று நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேச்சிலேயே வாழ்க்கையை முடிச்சிருவாங்க, பேசியே முடிச்சிருவாங்க, தொட மாட்டாங்க. அந்த மாதிரி கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு சின்ன வயசுல திருமணம் நடந்துரும், ஒரு சில பேருக்கு லேட்டாகி திருமணம் நடக்கும், ஒரு சில பேருக்கு லேட்டாகியும் திருமணமே நடக்காது. இதுக்கு காரணம், திருமணமே நடக்காததுக்கு காரணம் இந்த மேல் நோக்கின ரேகை, திரும்ப தார ரேகை இப்படி மேல் நோக்கின வளைஞ்சிருந்தா திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தும் திருமண வாழ்க்கையில, அதாவது வாழ்க்கை துணை மரணம் அடையுது. ஏன் சார், எப்படி இருந்தா மரணம் அடையும்? இந்த திருமண ரேகை கீழ் நோக்கி வளைஞ்சு இப்படி வந்து இறுதி ரேகை டச் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் ஆகி ஒரு 28-30 வயசுல மரணம் அடைஞ்சிருவாங்க. அதாவது வாழ்க்கை துணை ஒன்று ஹார்ட் அட்டாக்ல இருக்கலாம், ஒன்று வியாதி வந்திருக்கலாம், ஒன்று விபத்து இருக்கலாம். விபத்து நடந்து மரணம் அடைவதற்கு இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, இந்த தார ரேகையிலிருந்து இப்படி கோடு வரும். இப்படி கோடு வந்தா கூட விபத்து நடந்து திருமணம், அதாவது வாழ்க்கை துணையோட வாழ்க்கை துணை மரணம் அடைஞ்சு இவங்க தப்பிச்சுப்பாங்க. இந்த மாதிரி இருந்து இந்த வாழ்க்கை துணை ரேகையோட இப்படி கிராசிங் கோடு இருந்ததுன்னா விபத்து வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா திரும்ப பாருங்க, ஒரு தடவை புரியலன்னா ரெண்டாவது தடவை பாருங்க, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி விபத்துல மரணம் அடையும். இந்த ரேகை வந்து மடங்கி இப்படி வந்து இறுதி ரேகை, இது இறுதி ரேகைன்னு வச்சுக்கோங்க, இப்படி மடங்கி இப்படி வந்ததுன்னா வந்து வாழ்க்கை துணை மரணம் அடையும். 30 வயசுக்கு உள்ளாரையே, 30 வயசுக்கு மேல கூட மரணம் அடைவதற்கு. இந்த ரேகை ஒரு சில பேருக்கு இப்படி போய் இப்படி இறுதி ரேகை தொட்டு வெட்டும். அப்படிங்கும்போது 30, 35, 40 வயசுக்கு மேலே கூட மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. விபத்தால் மரணம் அடையலாம், வியாதியால். இந்த இருதய ரேகை வெட்டுச்சுன்னா இருதய நோயால் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாழ்க்கையில சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னா பக்கத்தில் சீக்கிரம் ரேகை இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது இந்த சுக்கரமேடு நல்லா இருக்கணும். சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்கணும், சந்திரமேட்டில் ரேகை இருக்கணும், சந்திர வளையம் அதாவது சுக்கர வளையம் இருக்கணும். சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை சந்திரமேட்டில இருந்தே போதும் சார். அவங்க தான் காதல் திருமணம் செய்வதற்கு வாய்ப்புண்டு. நல்லா இன்னொரு தடவை சொல்றேன், சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போச்சுன்னா காதல் திருமணம். சந்திரன் மனம், மனதுல வந்து காதல் ஏற்படும். சுக்கிரனும் அதிகமா இருந்து செல்வாக்கு ரேகையோ இல்லை வளைகுறியோ இருந்துருச்சுன்னா கண்டிப்பா காதல் திருமணம் அவங்களுக்கு பத்திக்கும். அதாவது ஜாதி விட்டு மதம் விட்டு ஒரு பெண்ணை பார்த்தவுடன் திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, உடனே திருமணம் செஞ்சிருவாங்க. இளமையில் திருமணம், காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் நிறைய இருக்கும். வாழ்க்கையில உச்சத்தை அடையக்கூடிய நபர்கள் திருமணத்தின் மூலமாக வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி, மனைவி மூலமா வருமானம், இதெல்லாம் வந்து சந்திரமேட்டில் விதி ரேகையோடு கிடைக்கும். சார் எனக்கு சந்திரமேட்டில் தான் விதி ரேகை வருது, ஆனா மனைவி மூலமா வருமானம் இல்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க? வெளிநாடு வெளியூர் சென்று பொருளீட்டி புகழடைய வாய்ப்பு உண்டு. இது ரெண்டையும் குறிக்கும். ஒன்று மனைவி மூலமா வருமானம் வரும், இல்லைன்னா வெளிநாடு வெளியூர் சென்று வருமானம் வரும். இது ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவி மூலம் கண்டிப்பாக வருமானம் வரும். ஒரு கையில சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போகும், ஒரு கையில ஆயுள் ரேகையிலேருந்து விதி ரேகை போகும். அப்போ மனைவியும் வேலைக்கு போய் வருமானம் வரும், இவங்களும் வந்து நல்லா கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருந்து நல்லா சம்பாதிப்பாங்க. இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்டாக வேவ்ஸ் இருக்கு. இந்த ரேகை இருக்கு. இந்த திருமண ரேகை எப்படி இருக்கிறது, சுக்கிர மேடு எப்படி இருக்கிறது, செவ்வாய் மேடு எப்படி இருக்கிறது, சந்திர மேடு எப்படி இருக்கிறது, இதை மட்டும் நிறைய பெருக்கள் முடிந்தா ரெண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திருமண ரேகை, திருமண இந்த ரேகை இருக்குல்ல, திருமண ரேகை, தார ரேகை, விவாக ரேகைன்னு சொல்றோம்ல, இந்த இடம் வந்து இந்த இடத்துல விடுறது தொடர்புகள். ஒன்றும் மனம் மனமும் பேசக்கூடிய தொடர்பு, உடலும் உடலும் சந்திக்கக்கூடிய தொடர்பு, அதாவது மனமும் உடலும் சந்திக்கக்கூடிய உடம்பு, ஒன்றும் உடலுறவோடு இருக்கிறதுக்கு, அதாவது தொடர்போடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் ஏதோ ஒன்று தொடர்பு, ஒன்று நட்பு, காதல், அன்பு, பாசம், இது எல்லாமே எது வந்தாலும் இதில் வந்துடும். இதை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய திறமை இருக்கு. இந்த ரேகையில எது பாசம், எது காதல், எது அன்பு, எது உடலும் உடலும் சேரக்கூடிய தொடர்பு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதா நம்மளுடைய திறமை இருக்கு. இளமையில் திருமணமா, முதுமையில் திருமணமா, பிரிவு, கண்டம், விபத்து, மாரகம், திருமணம் ஆகாத நிலை. மேல் நோக்குனா வளைஞ்சிருந்தா திருமணம் ஆகாது. கீழ் நோக்கி இப்படி வளைஞ்சி இருதய ரேகை தொட்டுச்சுன்னா திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணை மரணம் அடையும். உங்களுக்கு முன்னாடியே அவங்க மரணம் அடைஞ்சிருவாங்க. இப்ப திருமணம் ஆகாத நிலைன்னா மேல் நோக்குன்னு இப்படி ரேகை இருக்கணும். இப்படி மேல் நோக்குன ரேகை வந்துன்னா திருமணம் ஆகாது. விபத்து மூலமா மரணம்னா இந்த ரேகை இருக்குல்ல, தார ரேகை இருக்கும். அந்த தார ரேகையில இருந்து இப்படி கிராசிங் வரும். கிராசிங் கோடு வந்ததுன்னா விபத்தில் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா சனி மெட்டில் ஒரு இன்டூ மார்க் மாதிரி இருக்கும். அப்ப விபத்தில் மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இறுதி ரேகையும் இந்த ரேகையும் டச் பண்ணிச்சுன்னா விபத்தில் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரிவு, பிரிவுனா இப்படி ரேகை வரும் சார். இதுல தீவு இருக்கும். இந்த ரேகையில தீவு இருக்கும். சின்ன ரேகை தான், அதுல ஒரு தீவு இருக்கும். தீவு இருந்தா அந்த தீவு வர வரைக்கும் பிரிஞ்சிருப்பாங்க. இந்த ரேகையிலேயே இப்படி கிளை ரேகை இருக்கும் சார். அவங்க விவாகரத்து செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிவு, கண்டம், விபத்து, மரணம், திருமணம் ஆகாத நிலை, இளமையில் திருமணம், இதை எல்லாமே நம்ம கையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அனுபவம் தேவை. இதுல வரக்கூடிய ரேகைகள், தொடர்புகள், பாசம், காதல், அன்பு, திருமணம் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பேருக்கு நிறைய ரேகை இருக்கும், திருமணம் ஆகாத நிலை இருக்கும். கையை முழுமையா பார்த்து செக் பண்ணிட்டு திருமணம் நடக்குமா, இளமையில் திருமணமா, முதுமையில் திருமணமா, திருமணம் நடக்காதா, இல்ல திருமணமாகி வாழ்க்கை துணை பிரிந்து விடுமா, விவாகரத்து ஆவாரா, விபத்தில் மரணம் அடையுமா, எல்லா டீட்டெயிலும், நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்ல அரேஞ்ச் மேரேஜா, லவ் மேரேஜா, எல்லா விஷயத்தையும் திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் நம்ம கையை பார்த்தோம்னா ஈஸியாக கண்ணாடி மாதிரி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அனுபவம் தேவை. நம்மளுடைய கைரேகை வகுப்பை நல்லா கரெக்டாக கவனிச்சிங்கன்னா நிறைய விஷயம் இன்னும் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.